எல்லா புகழும் முருகருக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். கோபம். கோபம்ங்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா மனுஷ வாழ்க்கையில் ரொம்ப இயல்பான ஒரு விஷயமா போயிடுச்சு. எங்கே கோவப்படுறது, எதுக்கு கோவப்படுறது, தான் மேலே தப்பே இருந்தாலும் கோவப்படக்கூடாதுன்றது யாருக்கும் எதுவும் தெரியறது கிடையாது. ஆனால் நானும் ஆகட்டும் யாராக இருந்தாலும் நம்ம டக்குன்னு கோவப்படுறோம். அப்படி கோவப்பட்டால் யாருக்கு இழப்பு, எதுக்கு என்ன ஆகுது, அந்த கோபத்தின் வெளிப்பாட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஸ்டோரியில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான ஸ்டோரி, கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இந்த அச்சு வேலைகள்லாம் செய்வாங்க. அச்சு வேலைகள் செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ரம்பம்னு ஒன்று இருக்கும். அந்த ரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு ஒன்று சிக்கிக்கிச்சிங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பாம்பு ரொம்ப சிக்கிக்கிச்சு. அதுக்கு வெளியே வரவே முடியல. வெளியே வர ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் வர முடியல. நகர்ந்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும்பொழுது அந்த வெளியே வர கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா அதோட உடலில் லேசாக ஒரு காயம் ஏற்பட்டுருச்சு. அதுக்கு வலியாக தாங்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு. வலி தாங்க முடியாத ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல பாம்புக்கு. உடனே என்ன பண்ணுச்சு அப்படின்னா, வெளியே வந்து அது காயம் தாங்க முடியாத என்ன பண்ணிச்சு அப்படின்னா, இந்த ரம்பத்து மேலே அவ்வளோ கோவம் அதுக்கு. என் உடம்பே நீ காயப்படுத்திட்டியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுது, தன்னோட வாளால் அந்த ரம்பத்தை போட்டு, உயிரில்லாத ரம்பத்தில் அடித்து என்ன ஆக போகுதுன்னு அந்த பாம்புக்கு தெரியல. ரம்பத்தை போட்டு தன்னோட வாளால் போட்டு அடி அடின்னு அடிக்குது. அதோட உடம்பை எந்த அளவுக்கு வளைச்சி அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு போட்டு அடிச்சிட்ருக்கு. தன்னோட வாயாலையும் தன்னோட வாளாலையும் போட்டு இந்த ரம்பத்தை அடித்து அடித்து தன்னைத்தானே காயப்படுத்திக்குது. தான் காயம் ஆகிறோங்கிறது அதுக்கு கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. உயிரில்லாத ரம்பத்தை தான் போட்டு நம்ம அடிக்கிறோங்கிறதும் அதுக்கு தெரியல. இந்த மாதிரி பண்ணி அது உடம்புல இருக்க இருக்க பார்த்திங்கன்னா ரத்தம் அதிகமாகிட்டே இருக்குது, உடல் வலியும் அதிகமாகிட்டு இருக்குது. அது கூட தெரியாமல் அவ்வளோ கோவம் அதுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வலியும் அதுக்கு இருந்திருக்கு. ஸோ அதை வேறு வழி இல்லாமல் நம்ம காயப்படுத்தினவனும் நம்மளும் காயப்படுத்தணும்னு சொல்லிட்டு தன்னோட வாளால் அடித்து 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 பார்த்திங்கன்னா அது உடம்புலேருந்து அவ்வளோ ரத்தம் வந்துடுச்சு. வந்து இறுதியில் பார்த்திங்கன்னா அப்படியே ரெண்டாக கட்டாகி கீழே விழுந்து இறந்துருச்சு அந்த பாம்பு. என்ன பண்ணியிருக்கலாம், அடிபட்டுடுச்சு அப்படிங்கும்போது வேணும் வெளியில் வந்திருக்கலாம். பொறுமையாக வெளியில் வந்துருச்சு. வந்த வேகம் கீழே வந்தால் கூட அது உயிரோடு இருந்திருக்கும். இல்லை அப்படின்னா தன்னோட வலியை பொறுத்துக்கிட்டு அமைதியாக போயிருந்தால் கூட ஒன்றா இருந்திருக்காது. ரெண்டுமே அது செய்யலை. அது செய்யாதனால தன்னோட உயிரே போயிடுச்சு. நான் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஸ்டோரியால் மனுஷன் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோபம் வர இடங்கள்ல கண்டிப்பாக நம்ம பொறுமையை கையாளணும். அப்படி கையாளணும்னா அந்த பாம்பு மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் இருக்கும். அதுக்கு உயிர் போச்சு, நமக்கு வந்து உறவுகள் போகும். நல்ல நண்பர்களாக இருந்தால் நண்பர்கள் போயிடுவாங்க, நல்ல உறவுகளாக இருந்தால் உறவுகள் போயிடுவாங்க.
இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மன வலி அதிகமாகும். அதனால் நமக்கு டிப்ரெஷன் அதிகமாகி நமக்கே ஏதோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு ஒரு பிரச்சனை வருது, அதாவது நமக்கு ஒரு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது நம்ம அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடணும். அப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு நிம்மதி கிடைக்கும். நமக்கு எந்த ஒரு மன கஷ்டமும் வரவும் வராது. அந்த நிமிஷத்து, அதாவது அந்த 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 கஷ்டம் வந்து அந்த ஒரு 4 டேஸ் இருக்கும், ஒரு 1 வீக் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரியாயிடும். அந்த நம்ம வெளிப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, அந்த பாம்பு மாதிரியே நம்மளும் வெளிப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, காயங்கள் நமக்கு மட்டும்தான். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்னதானத்தை விட தானத்திலே சிறந்த தானம் பார்த்திங்கன்னா நிதானம் தான். ஸோ இதை நான் கையாண்டோன்னா நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக நமக்கு எல்லாமே கிடைக்கும், நல்லாவே கிடைக்கும். நம்மளும் சந்தோஷமாக இருக்கலாங்கிறத நான் புரிஞ்சுட்டு வாழ்ந்துட்டுருக்கேன். உங்களுக்கும் இந்த அட்வைஸை பண்ணுறேன். பிடிச்சவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து, சில இடத்துல அந்த இடத்துல இல்லாமல் நகர்ந்து போய் நம்ம வாழ்க்கையை நம்ம கையாண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை ரொம்ப அழகாக, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், தானத்திலே சிறந்த தானம் நிதானம். அதை மறந்துடாதீங்க. எனக்குமே சொல்லிக்கிறேன், நிதானமாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை, டாட்டா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எல்லா புகழும் முருகருக்கே. Okay friends, bye.